அம்பிகை தான் கோட்டை அமைத்துக் கொண்டு ராணியாக ஒரு பெரிய அரசியாக பார்வதி தேவி அமைந்த அமர்ந்த ஊர் என்றால் அது தேவி கோட்டை என்கிற devakottai தான் என்று நம்முடைய வரலாறுகள் புராணங்கள் சொல்கிறது. அப்படின்னா இந்த தேவி கோட்டை சக்தியின் கோட்டை, இந்த தேவி கோட்டை அம்பிகையின் அருட்கோட்டை, இந்த தேவி கோட்டை இறைவியாக இருக்கிற இடப்பாகம் கொண்ட இறைவி என்றைக்கும் நித்தியப்படியாக வாழக்கூடிய ஒரு மண். அப்புறம் ரெண்டாவது வரக்கூடிய அந்த முதல்ல அந்த செவ்வாய்க்கிழமை போக வரக்கூடிய அடுத்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தான் அம்பிகையினுடைய அந்த காலையில கண் திறந்து அம்பிகையினுடைய தவம் இருக்கிற அம்பிகை அன்னைக்கு தான் அந்த சண்டேஸ்வரனை வதம் செய்ய கண் திறக்கிறாள். கண்ணை திறந்து பார்த்து முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கும் அருள் செய்கிற நாள். அப்ப இளநீர் கண் திறப்பார்கள். அதுதான் சண்டேஸ்வர வதம் போல உள்ள தத்துவத்தை சொல்கிறது. என்னங்க, இந்த இளநீர்ல மேல உள்ள தலையை அப்படியே சீத்து வெட்டுவார்கள். எல்லோருக்கும் தலையில ஆணவம் கன்மம் மாயைங்கிற மும்மலங்கள் இருக்கு. இந்த மும்மலங்களை நீக்கினா உள்ள அமிர்தமா இருக்கக்கூடிய அந்த ஆனந்தமான வாழ்க்கையும் ஞானமும் நிரம்பி இருக்கு அப்படின்னு சொல்லி மேல உள்ள அந்த பகுதியை நீக்கிட்டு மூணு பொட்டு குங்குமத்தால வைப்பார்கள். எல்லா இளநீலையும் வைப்பாங்க. அதுக்கு பேரு இளநீர் கண் திறத்தல்னு சொல்லுவாங்க. என்ன
High quality diamonds. Unique designer collection. Precise craftsmanship. Meenu Subbaiah Diamonds.
ஓம் சக்தி. chettinad டில் எழுபத்தாறு ஊர்களில் அதிகமான புள்ளிகளை கொண்ட தேவகோட்டை மண்ணில் ஆடி மாதத்தில் கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான திருவிழா தான் கோட்டையம்மன் திருவிழா. இந்த கோட்டையம்மன் அப்படிங்கிற பேர் வந்து ரொம்ப ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு பேர். தமிழ்நாட்டில் எல்லா ஊர்கள்லையும் கோட்டை மாரியம்மன் அப்படிலாம் பேர் இருக்கு. ஆனால் கோட்டையம்மன் அப்படிங்கிற பேர் வந்து தேவகோட்டைக்கே உரியது. இந்த கோட்டையம்மன் அப்படிங்கிற அந்த தெய்வத்தோட வரலாறு என்னங்க? சில பேருக்கு அதை அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் இன்றைக்கும் கூட கோட்டையம்மனை பற்றி ஒரு சரியான வரலாற்று தகவல்கள் ஆதாரங்கள் இல்லாமல் இன்றைக்கு அந்த அம்மனுடைய வரலாறுகள் இருக்கிறது. தேவகோட்டையை சார்ந்த நாற்பது வகை நகரத்தார்களுக்கு பாத்தியப்பட்ட கோட்டையம்மனுடைய ஆலயமானது ஆடி மாதத்தில் முதல் திங்கட்கிழமை அன்றைக்கு மாலை ஆறு மணிக்கு மேல் மேடை போடப்பட்டு தொடர்ச்சியாக பதினைந்து நாட்கள் ஒரு சிறந்த நிகழ்வாக ஒரு திங்களிலிருந்து துவங்கி அடுத்த திங்கட்கிழமைக்கு அடுத்த திங்கட்கிழமை அன்றைக்கு விழா நிறைவுறுகிறது. இந்த பதினைந்து நாட்கள் தான், கிட்டத்தட்ட நடுவில் ஒரு பதிமூணு நாள் ஒரு பெரிய கோலாகலமான திருவிழாவாக அந்த அம்பிகைக்கு அபிடேக ஆராதனைகள் ரொம்ப சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சிகளை பார்க்கிற போது இதற்கு பின்னால் இருக்கிற இந்த அம்பிகையினுடைய வரலாறு, புராண வரலாறு ரொம்ப போற்றத்தக்க வரலாறாக இருக்கிறது. இந்த வரலாறு நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஒரு முறை கைலாயத்தில் சிவபெருமான் பக்கத்தில் இருக்கிற போது அன்போடு இருந்த பார்வதி என்ன பண்ணாலாம், தன் கணவனோடு விளையாடுகிற நோக்கத்தில் அவருடைய கண்களை கையால பொத்துனா உலகமே இருண்டு போயிருமா அப்படின்னு என்ன நடக்குது உலகத்துல பார்ப்போம்னு தன் கணவனுடைய கண்களை கைகளால போய் பொத்தினான். கண்களா கண் சிவபெருமானுடைய கண்களை பார்வதியினுடைய கைகளால மூடும்போது உலகமே இயக்கம் இல்லாம போயிடுச்சு, இருண்டு போச்சு. சூரியன் ஒளி தரல, சந்திரன் ஒளி தரல, உலகமே ஒளி தராம எல்லாம் உலக உயிர்கள்லாம் வாடி போச்சு. அந்த ஒரு நிமிடத்துல உலகத்தினுடைய பெரிய இயக்கம் மாறுது. அதை சிவபெருமான் உணர்ந்துட்டு அவ கையை எடுத்தோன்னு சொன்னாராம், இந்த மாதிரி ஒரு செயலை நீ செஞ்சதுக்கு பூலோகத்துல போய் நீ பிறந்து அதற்குரிய வேதனைகளை நீ பட்டு வரணும்னு சொல்லி அனுப்புற போது சாப நிவர்த்தி என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. அப்பதான் சிவபெருமான் சொன்னாராம், சண்டேசுரன் ஒரு அசுரன் இருக்கான், அந்த அசுரனை வதம் செய்ய வேண்டிய சூழல்ல நீ வதம் செய்து அங்கிருந்து நீ மீண்டும் இங்கே என்னை வந்து அடையலாம் அப்படின்னு சொல்ற போது என்னை அடையிறதுக்காக நீ தவம் செய் அப்படின்னு அனுப்புனாராம். அப்படி பார்வதி தேவி உமையம்மையாக இருக்கிற இறைவனுடைய ஒரு பாகத்தில் இருக்கிற இடப்பாகம் உண்ட அம்மை பூலோகத்துக்கு வந்து அவ தவம் செய்த இடம்தான் நாம் இன்றைக்கு பார்க்கிற இந்த மண்.
இப்ப தேவலோகத்துல முப்பத்து முக்கோடி தேவர்கள், முப்பத்து முக்கோடி தேவர்களையும் சண்டேஸ்வரன் பெரிய தொல்லைக்குட்படுத்துறான். அவங்க அந்த தொல்லை தாங்க முடியாமல் அத்தனை முப்பத்து முக்கோடி தேவர்களும் சிவபெருமானிடத்தில் போய் முறையிடுகிறார்கள். சிவபெருமான் போய் தேவி பூலோகத்திலே தவம் செய்கிறாள். அவ ஒருத்தியால மட்டும்தான் முடியும். ஏன்னா சண்டேஸ்வரன் வதம் கேட்கிற போது, அந்த அந்த சுவாமி சண்டேஸ்வரன் வந்து வரம் கேட்கிற போது சுவாமிகிட்ட என்ன கேட்டானா, எந்த உயிர்களாலையும் அப்படின்னு சொல்ற போது பெண்களால எனக்கு வந்து உயிருக்கு வந்து தீங்கு வரக்கூடாதுன்னு கேட்க விட்டுட்டான். அதனால பெண் உருவத்துல தான் அவனை கொல்ல முடியும். ஆகையினால பார்வதி தேவியே போய் தவம் இருக்கிறாள், நீங்க அவளை போய் கேளுங்கன்னு சொன்னோடனே முப்பத்து முக்கோடி தேவர்களும் தேவியை தேடி உலகமெல்லாம் சுத்தி வந்து தேவியை கண்டார்களாம். அதுதான் கண்டதேவி என்கிற ஊர். கண்டதேவியினுடைய புராணம் இப்படி சொல்கிறது. ராமாயணத்துல அனுமன் இலங்கையை போய் பார்த்துட்டு வந்து ராமன்ட்ட கண்டேன் தேவியை சொன்னதாகவும் ஒரு வரலாறு உண்டு. ஆனால் கண்டதேவி புராணத்தை எழுதிய புராண ஆசிரியர் இப்படித்தான் குறிப்பிடுகிறார். மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் எழுதிய கண்டதேவி புராணத்திலே பார்வதி தேவி தவம் செய்த மண்ணாக இந்த மண் குறிப்பிடப்படுகிறது. அங்கே கண்டதேவியை கண்டதேவி என்று சொல்லப்படக்கூடிய மண்ணில் தான் தேவியை கண்டார்கள் என்று சொல்லுகிற அந்த அற்புதமான தருணத்தில் தேவியாக இருக்கிற அம்பிகை கோட்டை அமைத்து சண்டேசுரனோடு போர் செய்து சண்டேசுரனை வெற்றி கொண்ட தலம் என்பதனாலே அம்பிகை கோட்டை அமைத்த ஊர்தான் தேவகோட்டை. அம்பிகை வெற்றி மாலை சூடிய இடம்தான் வெற்றியூர் என்கிற Nagarathar ஊர். ஆகையினாலே கண்டதேவியிலே கண்டார்கள், கோட்டை அமைத்தாள் தேவி, போரிட்டார்கள். போரிட்ட அந்த தேவியினுடைய வெற்றி கிடைத்த இடம் வெற்றியூர் என்று சொல்லப்படுகிறது. வெற்றியூர் என்கிற மண்ணில் அம்பிகை வெற்றி கொண்டாள் என்று புராணங்கள் சொல்கிறது. அந்த விதத்தில் அம்பிகை தனக்கு என்று கோட்டை அமைத்துக் கொண்டிருந்த ஊர் என்றால் அது தேவி கோட்டை. தேவி கோட்டை அமைத்த ஊர் தேவகோட்டை. இப்ப பாருங்க, சிவபெருமானுக்கு சொந்த ஊர் என்ன அப்படின்னு கேட்டா உத்தரகோசமங்கை ஊர். யாம் இருப்பது காணப்பேர், திருக்கானப்பேர்ல தான் நான் இருக்கிறேன்னு சிவபெருமான் சொன்னானா. அதே மாதிரி அம்பிகை தான் கோட்டை அமைத்துக் கொண்டு ராணியாக ஒரு பெரிய அரசியாக பார்வதி தேவி அமைந்த அமர்ந்த ஊர் என்றால் அது தேவி கோட்டை என்கிற தேவகோட்டை தான் என்று நம்முடைய வரலாறுகள் புராணங்கள் சொல்கிறது. அப்படின்னா இந்த தேவி கோட்டை சக்தியின் கோட்டை, இந்த தேவி கோட்டை அம்பிகையின் அருட்கோட்டை, இந்த தேவி கோட்டை இறைவியாக இருக்கிற இடப்பாகம் கொண்ட இறைவி என்றைக்கும் நித்தியப்படியாக வாழக்கூடிய ஒரு மண். அதனாலதான் இந்த ஊர்ல ஆடி மாதத்தில் முதல் திங்கட்கிழமை அன்றைக்கு மேடை, அங்க வந்து உருவம்லாம் கிடையாது, அந்த மேடை தான். அந்த மேடையில நீங்க என்ன உருவம் வேணாலும் கற்பனை பண்ணிக்கலாம் அந்த அம்பிகைக்கு. அந்த மேடைக்கு தான் சக்தி. அந்த பிடிமண் எடுத்து கொண்டு வந்து வைத்து அந்த இடத்திலே ஒரு காலத்தில் மிக அற்புதமாக அந்த அம்பிகைக்கான மேடை உருவாக்கப்பட்டதாக சொல்கிறார்கள். அந்த இடத்துல அற்புதமாக அந்த அம்பிகை அருள்பாலிக்கிறாள். அபிடேகங்கள், அற்புதமான அபிடேகம் நடக்குது. மேடைக்கு மிகச்சிறந்த வஸ்திரங்கள், மாலைகள் எல்லாம் சாற்றப்பெற்று தீப தூபாராதனை நடக்கிறது. மிக சிறப்பாக அந்த மேடைக்கு முன்னதாக உள்ள ஒரு இருக்கக்கூடிய கருவறை பகுதியில ஒரு பானை நிறைய மிகச்சிறந்த அந்த நம்முடைய தமிழர் பாரம்பரியமாக இருக்கக்கூடிய நீர் வழிபாடு. இந்த நீரை வச்சு வழிபடக்கூடிய வழிபாடு வந்து தமிழர்களுடைய தொன்மை வழிபாடு. அந்த நீரை நிரப்பி அதுல முளைப்பாரிகளை எல்லாம் உள்ள வளரச் செய்து மதுக்குடம் எடுத்து வரக்கூடிய ஒரு நிகழ்வாக அந்த முளைப்பாரியை கொண்டு வரக்கூடிய நிகழ்ச்சியாக முளைப்பாரி வளர்த்து அதுல அம்பிகையினுடைய முகம் என்பதை ஒன்றை வைத்து அதற்கு அலங்காரங்கள் செய்து பதினைந்து நாட்கள் ஒரு சிறப்பான திருவிழாவாக இந்த விழா கொண்டாடப்படுகிறது. அது ரொம்ப சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னா, அம்பிகை முதல் நாள் ஆடி மாதம் திங்கட்கிழமை வருகிற முதல் திங்கட்கிழமை அன்றைக்கு மாலையில மேடை போடப்பெற்று வரக்கூடிய மறுநாள் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முதற் பொங்கல், அந்த முதற் பொங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் ரெண்டாவது வரக்கூடிய அந்த முதல்ல அந்த செவ்வாய்க்கிழமை போக வரக்கூடிய அடுத்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தான் அம்பிகையினுடைய அந்த காலையில கண் திறந்து அம்பிகையினுடைய தவம் இருக்கிற அம்பிகை அன்னைக்கு தான் அந்த சண்டேஸ்வரனை வதம் செய்ய கண் திறக்கிறாள். கண்ணை திறந்து பார்த்து முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கும் அருள் செய்கிற நாள். அப்ப இளநீர் கண் திறப்பார்கள். அதுதான் சண்டேஸ்வர வதம் போல உள்ள தத்துவத்தை சொல்கிறது. என்னங்க, இந்த இளநீர்ல மேல உள்ள தலையை அப்படியே சீத்து வெட்டுவார்கள். எல்லோருக்கும் தலையில ஆணவம், கன்மம், மாயைங்கிற மும்மலங்கள் இருக்கு. இந்த மும்மலங்களை நீக்கினா உள்ள அமிர்தமா இருக்கக்கூடிய அந்த ஆனந்தமான வாழ்க்கையும் ஞானமும் நிரம்பி இருக்கு அப்படின்னு சொல்லி மேல உள்ள அந்த பகுதியை நீக்கிட்டு மூணு பொட்டு குங்குமத்தால வைப்பார்கள். எல்லா இளநீலையும் வைப்பாங்க. அதுக்கு பேரு இளநீர் கண் திறத்தல்னு சொல்லுவாங்க. என்ன தெரியுமா அர்த்தம்? இளநீக்கு கண் திறந்து ஒரு வீட்டுல வந்துட்டாங்கன்னா ஞானக்கண்ணே நமக்கு திறந்த மாதிரிங்கிறது தான் தத்துவம். ஆணவம், கன்மம், மாயை என்கிற மும்மலங்களை நீக்குகிற சக்தியினுடைய சூலாயுதத்தால் மேலே வெட்டுப்பட்ட சண்டேஸ்வரன் தலை எப்படி அசுரத்தன்மை நீங்கியதோ அதே போல ஒவ்வொருவருடைய அகத்திலும் இருக்கிற அந்த மும்மலங்கள் நீங்கி ஞானக்கண் திறக்க வேண்டும் என்கிற ஒரு தத்துவத்தை வெளிப்படுத்தக்கூடிய நிகழ்வுதான் கோட்டையம்மன் என்கிற அற்புதமான தேவி நம் அகத்தில் இருக்கிற அசுரத்தன்மைகளை நீக்குகின்ற அற்புதமான தேவியாக விட்டிருக்கிறாள். அந்த தேவிக்கு மாவிளக்கு வைக்கிறார்கள். அந்த முதல் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கும் கடைசியில அந்த ரெண்டாவது வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு, அந்த முதல் செவ்வாய்க்கிழமைக்கு அடுத்து வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அன்றைக்கு புள்ளி பொங்கல்னு பேர். அது ஒரு காலத்துல பிலி பொங்கலாக இருந்திருக்கிறது. பிலியிட்டு, அதாவது பலி செய்து அதற்கு இறைவிக்கு அதை நிவேதனம் செய்து ஆடுகளை எல்லாம் அன்னைக்கு பலியிட்டு இருக்கிறாங்க. அது பின்னால தடை செய்யப்பட்டது. புள்ளி பொங்கலாக அது மருவியது. எல்லா புள்ளிகளும் வந்து பொங்கல் வைப்பதாகவும் இன்னைக்கு அதிகமான புள்ளிகளுடைய தேவகோட்டையில அந்த பலியிடக்கூடிய நிகழ்ச்சிகள்லாம் தடுக்கப்பெற்று இன்றைய தினம் அது வந்து முழுக்க முழுக்க ஒரு மிகச்சிறந்த சைவ வழிபாட்டு தெய்வமாக மாறி இருக்கிறது. அந்த நிகழ்வுல வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் வைப்பவர்கள் தவறாமல் எந்த ஊர்ல இருந்தாலும் எந்த நாட்டில் இருந்தாலும் குறிப்பா வந்து கலந்து கொண்டு அந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு புள்ளி பொங்கல் வைக்கிறார்கள். அதே போல மாவிளக்கு வைக்கிறார்கள் பல பேர் வந்து. அதுபோல வீட்டில் ஒரு குழந்தை பிறந்தால் முடி இறக்குவதும் பொங்கல் வைப்பதும் ஒரு மிக தலையாய ஒன்றாக கருதப்படுகிறது. அந்த விதத்துல பல்வேறு தேவகோட்டையை சார்ந்த பல்வேறு ஊர்களில் வாழ்பவர்கள் மட்டுமல்ல, இன்னைக்கு இந்த அம்மனுடைய வேண்டுதலை வந்து யார் யாருக்கெல்லாம் பலிச்சிருக்கோ அவங்கெல்லாம் கேள்விப்பட்டு ஒட்டுமொத்த தமிழகம் உலக நாடுகள்ல இருந்து பல்வேறு ஊரை சார்ந்த பல்வேறு மக்கள், நகரத்தார்கள், நாட்டார்கள், ஊரார்கள், கிராமத்தார் அத்தனை பேரும் வந்து சுவாமிக்கு அந்த அம்பாளுக்கு உருவார வேண்டுதல் செய்கிறார்கள். உடம்பு நலமாவதற்கு எல்லாம் வெள்ளியில உள்ள வீடு கட்டணும்னா வீடு போல ஒரு அமைப்பை வாங்கி அம்பாள் பாதத்துல வச்சு பிரார்த்தனை பண்ணிட்டு போறாங்க. உடனே வீடு கட்டிடுறாங்க. மனை வாங்கணுமா அதுக்கேத்தா போல, வெளிநாடு போகணுமா ஒரு ஃப்ளைட்டை வாங்கி அந்த வெள்ளியில உள்ள ஃப்ளைட்டு போல உள்ள உருவத்தை வாங்கி அம்பாள் பாதத்துல வச்சு வணங்குறாங்க. பிரார்த்தனைகள் நிறைவேறுது. மேல் படிப்பு படிக்கணுமா புத்தகங்கள் எழுது பொருட்கள் வச்சு கும்பிடுறாங்க. படிப்பு வராத பிள்ளைகளுக்கு அது போல செய்கிறாங்க. ஒருத்தவங்களுக்கு கை கால் சுகம் தேவையா, கை உருவாரம், கால் உருவாரம், வலது கால் ஒவ்வொன்றும் சிறப்பாக என்ன கண்ணுக்கு, முகத்துக்கு, மனித உடம்புக்கு சகலத்துக்குமான உருவாரங்களை இங்கே விற்பனை செய்கிறார்கள். அதை வாங்கி அம்பாள் பாதத்தில் வச்சுட்டு மறுபடியும் கொண்டு இங்கே கொடுத்துட்டு வர்றாங்க. இது போல நிகழ்ச்சிகளை, வேண்டுதல்களை, பிரார்த்தனைகளை அந்த அம்பாள் பாதத்தில் வச்சு அது நிறைவேறி மீண்டும் அடுத்த ஆண்டு, ரொம்ப குறிப்பாக சொல்ல போனால் திருமணங்களை எதிர்நோக்கி இருக்கிறவங்க திருமணத்திற்காக இருக்கிற அம்பிகைக்கு சாத்தக்கூடிய கழுத்தீரை வச்சு அம்பிகைகிட்ட வந்து பிரார்த்தனை வைக்கிறாங்க. அது நிறைவேறி பல பேர் அது போல அந்த வேண்டுதலை நிறைவேறி மகிழ்ச்சி அம்பாள்கிட்ட அடுத்த ஆண்டு தம்பதிகளாக வந்து உடனே வந்து வழிபட வர்றாங்க. இந்த பதினைந்து நாட்கள் மட்டும்தான் வருஷத்தில் இருக்கக்கூடிய தெய்வம். வருடத்தில் குறிப்பாக ஆடி மாதம் முதல் திங்கட்கிழமையில் தொடங்கி அடுத்த திங்களுக்கு அடுத்த மூன்றாவது திங்கள் அன்றைக்கு நிறைவடைந்துவிடும். ஆடி மாதம் மூன்றாவது திங்கட்கிழமை அன்றைக்கு காலையில் முளைப்பாரி வளர்ந்திருக்கும். அதை எடுத்து கொண்டு போய் ஊரணியில கொண்டு போய் முளை மதுக்குடத்தை சேர்த்து முளைப்பாரியிலிருந்து வளர்ந்ததை எல்லாருக்கும் கொடுப்பார்கள். இந்த நிகழ்ச்சி காலங்காலமாக நடைபெற்று வருகிறது. இந்த கோட்டையம்மன் கண் திறக்கின்ற காட்சி, அருள்கின்ற காட்சி, தவம் செய்கின்ற தேவி தன்னுடைய கோட்டையிலிருந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்ற காட்சி. எந்த ஊர்ல அம்பிகை இருந்தாலும் தேவகோட்டையில மட்டும்தான் அவ ராணியா அரசாட்சி செய்யக்கூடிய மண். ஏன்னா அது தேவியோட கோட்டை. தேவி கோட்டை இன்றைக்கு தேவகோட்டையா பேச்சு வழக்கில் மாறி இருக்கு. அதனால மேலே விடு வீர வீரநாராயண சின்னையா செட்டியார் அவர்கள் எழுதுகிற போது தேவி கோட்டை என்றுதான் எழுதுவார்கள். அதுபோல தேவி கோட்டை என்பதுதான் மிக சிறப்பான பொருத்தமான புராண வரலாற்று தொடர்புடைய பெயராக இருக்கிறது. இந்த ஊருக்கே பெயர் கொடுத்தவள் இந்த கோட்டையம்மன். அதான் முக்கியம். இந்த ஊருக்கே பெயரை கொடுத்த அம்பிகை தேவி kottai Amman. இந்த கோட்டையம்மன் இன்னைக்கு வணங்குற தெய்வம் இருக்கக்கூடிய ஆலயத்துக்கு பக்கத்திலேயே ஆற்றோரமா பழைய கோட்டையம்மன் ஆலயம் இருக்கிறது. அதுதான் இந்த ஊர்லேயே ரொம்ப தொன்மையான ஆலயம். அங்கிருந்து இந்த ஆலயத்துக்கு பிடிமண் எடுத்து கொண்டு வந்து வைத்து நகரத்தார்களால் வழிபடக்கூடிய தேவகோட்டை நகரத்தார்கள் நாற்பது வகைக்குரிய பாத்தியப்பட்ட ஆலயமாக இருந்து இன்றைக்கு ரொம்ப சிறப்பான ஒரு வழிபடு தெய்வமாக கோட்டையம்மன் திகழ்கிறது. அனைத்து ஊர்களிலிருந்தும் எல்லாரும் வந்து வணங்க வர்றாங்க. அம்பிகையை வணங்குங்கள், அவளை பாடுங்கள். ஐயாயிரம் புள்ளியாக்குகிற பொங்கலில் ஆனந்தம் கொள்ளும் அம்மா, ஆடியனும் மாதத்தில் தேடி வரும் பக்தர்க்கு அத்தனையும் அருளும் அம்மா. ஒய்யார புடவையும் ஒளிமின்னும் வைரமும் உலகமே மிளிருதம்மா, உன்வாசல் இடுகின்ற உயர்மா விளக்குதனில் உள்ளமே குளிருதம்மா. செய்கின்ற திருமணம் சீக்கிரம் நடக்கவே கழுத்தீர் ஏற்கும் அம்மா, செய்கின்ற திருமணம் சீக்கிரம் நடக்கவே கழுத்தீர் ஏற்கும் அம்மா. செம்மை சேர் இளநீர்கண் திறந்தவர் வாழ்விலே கண் திறந்த அருளும் அம்மா. உய்கின்ற வாழ்விற்கு முளைப்பாரி வளரவே மேடையில் ஆடும் அம்மா, உய்கின்ற வாழ்விற்கு முளைப்பாரி வளரவே மேடையில் ஆடும் அம்மா. உயர்தேவ கோட்டையில் உருவார வேண்டுதல் கொள்கின்ற கோட்டையம்மா. நன்றி, வணக்கம். உங்கள் அன்புக்குரிய தேவகோட்டை ராமநாதன். இந்த இனிய தரவுகளை உங்களுக்கு தர வேண்டும் என்று விரும்பிய அன்பு நண்பர் know your Nagarathar A N Srinivasan அவர்களுக்கும், இந்த நிகழ்வை know your Nagarathar தொலைக்காட்சி வாயிலாக உலகம் முழுவதும் இருந்து கண்டு கொண்டிருக்கிற அனைத்து பக்தகோடிகளுக்கும் என்னுடைய இனிய வணக்கங்களை உரித்தாக்குகிறேன். நன்றி, வணக்கம்.
Aishwaryam Savings Scheme. Meenu Subbaiah Diamonds.